இது என்ன வண்டினா Hero Splendor plus I three S model. ஆமாம், சர்வீஸ் வந்துச்சு, வாட்டர் சர்வீஸு. ஆமாம், வாட்டர் சர்வீஸு எல்லாம் கலட்டி தான் பண்ணியிருக்கேன். எப்போவுமே நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், இந்த டேங்க் வச்சு கலட்டிட்டு பண்ணுங்கள். ஏன்னா இந்த இடம் சீக்கிரம் இத்து போயிடும். இந்த இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து தண்ணி அப்படியே நிற்கி நின்று அந்த இடம் சீக்கிரம் ஓட்டை விழுந்துடும். அப்படியே ஓட்டை விழுந்தாலுமே எம்சியில் போட்டு ஓட்டுங்க, பற்ற வைக்காதீங்க, வெல்டிங் பண்ணிடாதீங்க. வெல்டிங் பண்ணிங்கன்னா வாட்டர் டேங்கு வந்து வாட்டர் சர்வீஸ் பண்ணணும். பண்ணும்போது டேங்குக்குள்ளே தண்ணி வந்து மொத்தமாக வெளியாகாது, அப்போ கரல் பிடிக்கி அதை பார்த்துக்கிறங்க. அதனால் வந்து டேங்க் பூச்சை கலட்டி பண்ணுங்கள். சப்போஸ் ஓட்டை விழுந்தாலுமே எம்சியில் போட்டு ஒட்டிடுங்க. அடுத்ததுனா வண்டியில் வந்து ஏர் ஃபில்ட்ரு கலட்டி இந்த காய வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, சர்வீஸ் பண்ணால் கண்டிப்பான முறையில் காய வைக்கணும். அதே மாதிரி இந்த உள்ள தண்ணி அடிச்சுப்பாங்க, தேய்ச்சி விட்ருக்கேன் பாருங்கள், தண்ணி ஏர் ஃபில்டருக்குள்ளே இருக்குங்க. சர்வீஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பான முறையில் சர்வீஸ் பண்ணால் ஏர் ஃபில்ட்ரு இந்த இந்த தண்ணி நிற்கிது பார்த்தீங்களா, கண்டிப்பான முறையில் எல்லாம் தொடச்சிட்டு மாட்டணும். ஏன்னா இது வந்து கண்ணுக்கு தெரியாத செலவை உண்டு பண்ணும். இது நீங்கள் சரி பண்ணி மாட்டினீங்கன்னா உங்களுக்கு தான் லாபம். ஆனால் என்ன லாபங்கிறது வண்டி காட்டாது, ஆனால் லாபமாக தான். பெட்ரோல் செலவு மிச்சமாக, வண்டி ஃப்ரீயாக ஓடும், அந்த மாதிரி இருக்குது. ஆமாம், இன்னொரு தகவல் என்னன்னாக்கா செயின் வந்து பாருங்க எவ்வளோ லூஸாக இருக்குங்க. இவ்வளோ லூஸாக வச்சு ஓட்டாதீங்க. ஏன்னா இவ்வளோ லூஸாக வச்சு ஓட்டினீங்கன்னா செயின் போயிட்டு இருக்கிற இப்படி மடங்கி மடங்கிடும். ஒன்றோட ஒன்று மடங்குச்சுன்னா சிக்குச்சுனாக்க உங்களுக்கு ஆபத்து, வண்டியிலே ஏதாவது பொருளை உடச்சிடும். அதனால் இந்த மாதிரி செய்யாதீங்க. ஆமாம், சர்வீஸ் பண்ணால் கண்டிப்பான முறையில் ஏர் ஃபில்டரை கழட்டி கிளீன் பண்ணுங்க. செயின்னா கவரை கழட்டி சர்வீஸ் பண்ணுங்கள். முக்கியமாக tank pouch, seat, side door எல்லாமே கழட்டி பண்ணுங்கள். ஆமாம், அடுத்து என்னன்னாக்க சர்வீஸ் பண்ணதுக்கப்புறம் மாட்டும்போது ஒவ்வொரு முறையும் சொல்கிறது தான், பேட்ரி வேறு கண்டிப்பான முறையில் கழட்டி கிளீன் பண்ணி மாட்டிடுங்க. இல்லாட்டி பவர் சப்ளை சரியாக கிடைக்காது. இண்டிகேட்டர் ஆர்ன் இதுக்கு பின்னால் இருக்கு, நான் கழட்டி வச்சுருக்கேன். ஆமாம், அதையும் கழட்டி வச்சு சர்வீஸ் பண்ணுங்கள். தண்ணி பட்டுச்சுன்னா ஆர்ன் போயிடும். அதுமாதிரி ப்ளக்கையும் கழட்டி கிளீன் பண்ணி மாட்டணும். ஆனால் இந்த மாதிரி ரொம்ப அன்கண்டிஷனாக இருந்துச்சுன்னா ப்ளக்கு புது ப்ளக்கு மாட்டி விட்டுருங்க. ஏன்னா திருப்பி கிளீன் பண்ணி போட்டால் மறுபடியும் கம்ப்ளைண்ட் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சர்வீஸ் பண்ணதுக்கப்புறம் போய் ரெண்டு நாளில் ஸ்டார்ட் ஆகலைன்னா என்ன சர்வீஸ் பண்ணி கேட்டுருவா கஸ்டமரு. அதனால சொல்கிறேன். அதே மாதிரி ஆயில் லெவல் கரெக்டாக பார்த்து மாற்றுங்க. இந்த இல்லைன்னா ஆயில் ரொம்ப கம்மியாக இருக்குது இந்த வண்டியில், பார்த்தீங்கன்னா தெரியும். ஆமாம், ஆயிலை கரெக்டாக மா ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும், செலவை உண்டு பண்ணிடும். ஆமாம், அதனால ஆயிலை கரெக்டாக பார்த்து மாட்டுங்க. இந்தா பாருங்க, இண்டிகேட்டர் பிளாஸ்டர் ஆறணும் கழட்டி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கழட்டி வச்சு பண்ணுங்கள். வேறு என்ன தகவல், கண்டிப்பான முறையில் எல்லாம் இது பண்ணிக்கோங்க. முக்கியமாக இந்த லீவர் எல்லாம் கிரிச்சு வச்சு மாட்டிடுங்க. ஆமாம், இது இந்த இந்த இடத்துல பெண்டு இருக்கான்னு பார்த்துக்குங்க, கரெக்டாக இருக்குது. இந்த பெண்டுக்கா செக் பண்ணிக்கிறங்க. கண்டிப்பான முறையில் பேட்டு வேணால் கிளீன் பண்ணி மாட்டுங்க. லைவ் போட்டு தான் வேலை வைப்போம் பார்த்தேன், கொஞ்சம் வெளியில் போக வேண்டியிருக்கு, நேரம் ஒத்துழைக்கலை, அதனால வீடியோவாக பதிவு பண்ணுறேன்.